இயேசுவின் தான பாடல் இந்தியாவில் ஏற்றப்பட்டதாக ஒரு ஊழியர் எனக்கு ஒரு வீடியோ அனுப்பி வைத்திருந்தார் அதை பார்த்ததும் எனக்கு ஆச்சரியமா இருந்தது அந்த பாடலுடைய ஹிஸ்டரி என்னவென்று தேட ஆரம்பித்தேன் படிச்சதுமே என் கண்களில் சரியான தண்ணி வெயில்ஸ் ரிவைவல் என்று நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இடத்துல நடக்கிறது அந்த ரிவைவல்ல தொடப்பட்ட ஜனங்கள் அநேகர் மிஷினரிகளாக உலகம் முழுக்க வந்தாங்க அதுல ஒரு கூட்டம் நம்முடைய இந்திய தேசம் நார்த் ஈஸ்ட் அசாமுக்கு வராங்க அந்த இடத்துல ஹெட் அண்டர் என்கிறத ஒரு ட்ரைப் அவங்களுக்கு ஆண்டோரை குறித்து சொல்ல அதுல நோக் சாங் என்பவர் ஆண்டோர் ஆகிய சிகிச்சை ஏற்றுக்கொள்கிறார் அவங்க குடும்பம் ஏற்றுக்கொள்கிறது அந்த வில்லேஜ்ல அநேகர் ரட்சிக்கப்பட்டுறாங்க ஜனங்கள் ரட்சிக்கப்படுகிறது பிடிக்காத அந்த ட்ரைப் தலைவன் இவர்களை கூப்பிட்டு வில்லேஜ் ஜனங்கள் மத்தியில இயேசுவை மறுதலி இல்லைன்னா நான் உங்களை கொல்ல போறேன் என்ற ஒரு முடிவுக்கு வருகிறார் அப்பொழுது நோக் சங் என்பவர் சொல்கிறார் இயேசுவின் பின்னை போக துணிந்தேன் பின்னோக்கே நான் பின்னோக்கே நான் என்று அந்த ட்ரைப் தலைவனுக்கு வந்த கோபத்துல இவருடைய இரண்டு பிள்ளைகளை கொன்று விடுகிறான் அப்பொழுது சொன்ன

அந்த இயேசுக்காக ஏன் இவங்க இவ்வளவு பக்தி வயரக்கமா இருக்காங்கன்னு யோசிக்க பர்சுத்தாவினால தொடப்பட்டு அவன் இயேசுவை ஏற்றுக்கொண்டான் அந்த வில்லேஜ் முழுக்க இயேசுவை ஏற்றுக்கொண்டதான் அந்த இடத்துல தொடங்கினது தான் வாழ்க்கையில எதற்காகவும் இயேசு இழக்காத ஜனங்கள் இன்றைக்கு உலகத்தில் சாதனை படைத்திருக்கிறார்கள் மே காட் யூ